அனைவருக்கும் வணக்கம். Annual planner programme of examinations ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிவைஸ்டு டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இது தேர்வர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல் தான். இந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைவதற்கு என்னுடைய சார்பாக எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிங்க. நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுடைய இலக்கை அடைய முடியும். முதலாவதாக T N P S C group four number of vacancies பார்த்தோம்னா ஆறாயிரத்தி இரநூற்று நாற்பத்தி நாலு. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்மளுக்கு எக்ஸாமினேஷன் டேட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாடு முழுவதும் ஒரே நாளில் இந்த தேர்வு வந்து நடைபெறுது. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா குரூப் ஒன் ப்ரிலிமினரி பார்த்தோம்னா தொண்ணூறு வேக்கன்சி. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட் வந்து பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுவும் ஒரு நாளில் வந்து அந்த தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா combined civil services preliminary examination group one B மற்றும் one C group one C vacant பார்த்தோன்னா இருபத்தி ஒம்பது. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட்டு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுவும் ஒரு நாளில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா combined technical services examination degree or post graduate degree level interview போஸ்ட்னு கொடுத்துருக்காங்க. அது நூற்றி ஐந்து காலியிடங்கள். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட்டு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து மல்டிபிள் செஷனில் நம்பர் ஆஃப் டேஸ்னால் நம்மளுக்கு வந்து ஐந்து நாட்களில் திட்டமிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தோம்னா combined civil services preliminary examination group two and group two A ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. காலியிடங்கள் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட்டு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு நாளில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டா அடுத்து பார்த்தோம்னா combined technical services examination degree post graduate degree level நான் இன்டர்வியூ போஸ்ட் இந்த மொத்தம் பார்த்தோன்னா அறுநூற்றி ஐந்து. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட்டு பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு பத்து நாட்களில் இந்த தேர்வு, பத்து நாட்கள் நம்பர் ஆஃப் டேஸ் அப்படின்னா உங்களுக்கு பத்து நாட்கள் வந்து இந்த தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா combined technical services examination diploma I T I level வந்து பார்த்தோன்னா எழுநூற்று முப்பது இடங்கள். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட்டு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஐந்து நாட்களில் திட்டமிட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் பப்ளிக் Assistant public prosecutor grade two in prosecution department preliminary, இது வந்து ஐம்பது இடங்கள் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எக்ஸாம் டேட் வந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஒரு நாட்கள் வந்து திட்டமிட்டிருக்காங்க. சரிங்களா? அதே போல் எங்கள் நோட்டில் வந்து ஒரு அஞ்சு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. This planner is tentative and it is published to enable the candidate to prepare themselves for the examination. இந்த தேர்வுக்கு தயாராகிட்டுருக்கவங்களுக்காக இது வந்து ஒரு டென்டேட்டிவாக வெளியிடுறோன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து அவங்க அடிஷன், இதில் வந்து அடிஷன் பண்ணலாம், இல்லை டெலிஷன் பண்ணலாம் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறதும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே போல் இந்த வேகன்சியுமே மாறுதலுக்கு உட்பட்டது தான். சிலபஸ் வந்து நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. வேறு ஏதாவது update வேணும்னாலும் நம்ம அந்த கமிஷன்ஸ் அந்த வெப்சைட்டை வந்து செக் பண்ணிக்க சொல்கிறாங்க. இதுதான் கொடுத்துருக்கிறது. இந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் எல்லாருமே பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய கல்வி தகுதிக்கு என்னென்ன தேர்வுகள்லாம் எழுத முடியுமோ கண்டிப்பாக அது எல்லா தேர்வுகளுக்குமே முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசு பணியாளராக நிச்சயமாக ஆக முடியும். அனைவருக்கும் நன்றி.